Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.
Puthiya Thalaimurai நேயர்களுக்கு வணக்கம். Twenty twenty four election exclusive பகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கு மாறும் தொகுதிகள் அப்படின்ற விஷயங்கள் குறித்து தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி திமுக கூட்டணியில அந்த தொகுதி பங்கீடு அப்படின்றது வந்து நிறைவடைஞ்சிருச்சு. இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் விசிகாக்கு வந்து தலா இரண்டு இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு இடமும், கொமதேக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு இடமும் ஒதுக்கப்பட்டிருக்கு. மறுபுறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு கடந்த முறையை போலவே பத்து இடங்கள் அப்படின்றது வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா கடந்த முறை காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட அந்த பத்து இடங்கள்ல வந்து மூன்று தொகுதிகள் இந்த முறை வந்து மாற்றமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவல்கள் தான் வந்துட்டு இருக்கு. அது எந்தெந்த தொகுதி, அதற்கு பதிலாக எந்தெந்த தொகுதி மாறுது, வேட்பாளர்களா யாரு நிற்பாங்க அப்படின்றதான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, ஆரணி, திருச்சி, சிவகங்கை, விருதுநகர், கரூர், தேனி, கன்னியாகுமரி உள்ளிட்ட ஒன்பது தொகுதிகள் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. அதில் வந்து எட்டு தொகுதிகள் வந்து காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றாங்க. தேனியில வந்து ஈவி கே இளங்கோவன் வந்து தோல்வியை தழுவின விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில இந்த முறை அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு ஒன்பது, பாண்டிச்சேரிக்கு ஒன்று, பத்து அப்படின்றது கடந்த முறையை போலவே வந்து தொகுதிகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல கடந்த முறை ஒதுக்கப்பட்ட திருச்சி, ஆரணி, கரூர் மூன்று தொகுதிகள் வந்து இந்த முறை வந்து காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்படல. அதுக்கு பதிலாக மாற்று தொகுதிகள் ஒதுக்கப்பட இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா திருச்சியில வந்து மதிமுகவுக்கு வந்து இந்த முறை வந்து திருச்சி தொகுதி ஒதுக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வருது. அங்கே வந்து பாத்தீங்கன்னா துரை வைகோ வந்து போட்டியிட போறாரு, அது போன்ற தகவல்களும் வந்து வந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி நான்கிலே வந்து திருச்சியில வந்து எல் கணேசன் போட்டியிட்டு அங்கிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கார் அப்படின்ற விஷயங்களும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில திருச்சி வந்து மதிமுகவுக்கு போகுது, அது போன்ற கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு. அதே போல கரூர் தொகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட திமுகல தான் யாராவது ஒருவர் வந்து போட்டியிட போறாங்க அப்படின்ற வகையில கரூர் தொகுதியும் கூட இந்த முறை வந்து காங்கிரஸ்க்கு இல்லை, அது போன்ற தகவல்களும் வந்துட்டு இருக்கு. அதே போல ஆரணி ஆரணி தொகுதியிலுமே திமுகவினர் வந்து போட்டியிடுறதுக்கான முயற்சிகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, அது போன்ற தகவல்கள் வருது. ஏவா வேலு அவரோட பையன் கம்பன் கூட போட்டியிடலாம், போட்டியிட வாய்ப்பு ஆரணி தொகுதியில கூட இருக்கு அப்படின்ற தகவல்களும் வந்து வந்துட்டு இருக்க விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். இந்த மூன்று தொகுதிகளுக்கு பதிலாக காங்கிரஸ் கட்சி என்னென்ன தொகுதிகள் ஒதுக்குவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மயிலாடுதுறை, கடலூர், தென்காசி ஆகிய மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னா மயிலாடுதுறையிலையுமே கூட வந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் ஏற்கனவே முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த மணிசங்கர் ஐயர் போட்டிட்டு இருக்காரு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கே எஸ் அழகிரியை கூட மயிலாடுதுறையில வந்து போட்டியிடலாம், அது போன்ற தகவல்களும் கூட வந்துட்டு இருக்கு. அதே போல தேனி தொகுதியில வந்து இந்த முறை வந்து திருநாவுக்கரசர் திருச்சி வந்து மதிமுகவுக்கு ஒதுக்கப்படுவதால தேனியில போட்டியிடலாம் அப்படின்ற தகவல்களும் வந்து வந்துட்டு இருக்க விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். அதே போல தென்காசி தொகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட ஏற்கனவே ஜெயக்குமார், தற்போது திருவள்ளூர் எம்பியா இருக்கிற ஜெயக்குமார் தென்காசியிலையுமே கூட கடந்த காலத்துல போட்டியிட்டு இருக்காரு. அவரே கூட மீண்டும் வந்து அங்கே தென்காசியில போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற தகவல்களும் வருது. அவர் கடந்த முறை நின்ற திருவள்ளூர்ல யார் நிப்பா அப்படின்னும் போது கட்சியில் வந்து பலர் வந்து திருவள்ளூர் தொகுதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. விஸ்வநாதன் அவர் வந்து முன்னாள் எம்பி கேட்கிறார் அப்படின்ற தகவல்கள்லாம் வருது. அதை தாண்டி Sasikanth Senthil அவருமே கூட வந்து திருவள்ளூர் தொகுதியை வந்து கேட்கிறாரு, அந்த அது போன்ற தகவல்களும் வருது. அதனால திருவள்ளூர் தொகுதியில Sasikanth Senthil போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் கூட தான் இருக்கு. பெரும்பான்மையான தகவல்கள் இந்த மாதிரி வந்துட்டு இருக்க சூழல்ல ஒரு சிலர் வந்து தேனி தொகுதி வந்து ஒதுக்க மாட்டாங்க அப்படின்ற தகவல்கள் வருது. அந்த வகையில பார்த்தோம்னா ஆரணி, திருச்சி, தேனி ஒதுக்க மாட்டாங்கன்னு தகவல் வருது. அந்த வகையில பார்த்தோம்னா திருச்சியில திருநாவுக்கரசர் திருச்சிக்கு பதில் மயிலாடுதுறையிலும், அதே போல வந்து கே எஸ் அழகிரியே கூட கடலூர்ல வந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லாத பட்சத்துல விஷ்ணு பிரசாத் கூட வந்து தற்போது ஆரணி எம்பியா இருக்கிற விஷ்ணு பிரசாத் கூட கடலூரை கூட கேட்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வந்து நமக்கு தகவல்கள் வருது. அந்த வகையில பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையில வந்து திருநாவுக்கரசரும் கடலூர்ல வந்து விஷ்ணு பிரசாத்தோ கே எஸ் அழகிரியுமே கூட போட்டியிடலாம். அதே போல தென்காசி தொகுதி வந்து காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், திருவள்ளூர்ல இருந்து ஜெயக்குமார் தென்காசிக்கு வந்தா திருவள்ளூர்ல Sasikanth Senthil போன்றவர்களுக்கு அங்க சீட் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் தரப்புல இன்னும் கூடிய விரைவில் வந்து அந்த பத்து தொகுதிகளுக்கான அறிவிப்பு வரும் அப்படின்ற தகவல்கள் வந்துட்டு இருக்கு. திமுகலுமே கூட நாளை இல்லை நாளை மறுநாள் அந்த வேட்பாளர் அறிவிப்பு கூட வந்துரும் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வந்து சொல்லப்பட்டு வருது. கடந்த முறை காங்கிரஸ் போட்டியிட்ட பத்து தொகுதியில மூன்று தொகுதிகள் மாற்றம் அப்படின்றது ரொம்பவே உறுதி. அதுல வந்து பார்த்தோம்னா திருச்சி ஆரணியும் ரொம்பவே கன்ஃபார்மா சொல்றாங்க. ஒரு ஆனா கரூர், தேனி அப்படின்ற கருத்துக்கள் மட்டும் இருவேறு கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. இந்த மூன்று தொகுதிகள் தான் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருப்பதா நமக்கு வந்து தகவல்கள் வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற எக்ஸ்க்ளூசிவான தகவல்களுக்கு twenty twenty four election exclusive பதிவை பாருங்க. மேலும் இது போன்ற அரசியல் வீடியோக்களுக்கு புதிய தலைமுறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஃபிட்டான போட்டிசலி இருந்தா கான்ஃபிடென்ட்டா என்ன வேணாலும் செய்யலாம். Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.